ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து எடுத்து அதை நல்லா வெட்டிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து இந்த வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல, அது வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க.
அங்கெல்லாம் காட்டாதீங்க மேடம்.
இப்போ வந்து கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் வந்து அரைச்சி வச்சியாச்சு.
லைட்டாக குறை குறைப்பா
பார்த்திங்க ஆமாம், கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி அரைச்சிட்டு வந்து பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து போட்டுக்கலாம்.
பஸ்.
பார்த்திங்கன்னா தெரியும்.
ஆயில் நிறைய வேணால் போட்டுக்கலாம், கம்மியாக வேணால் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஆயில் வந்து இங்கே இருக்குது. இதை கொஞ்சம் எப்படி இருக்குது. அண்ட் வந்து கொஞ்சம் க கடுகாமா கடுகா
வெ வெந்தயம்,
ஆ வெந்தயம் போட்டால் இந்த மாதிரி இருக்கும். அப்புறமா வந்து கொஞ்சம் என்னது
காஞ்ச மிளகா,
ஆ காஞ்ச மிளகாவோட சீட்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் காரமான ஃப்ளேவர் வரும். அண்ட் ஒரே ஒரே காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா தெரியும். இப்போது
கடுகு பொரியணும்,
ஆமாம், கடுகு பொரியிற மாதிரி இந்த வெந்தயமும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரியணும்.
கருவேப்பிலையும் பூண்டு
கருவேப்பிலையும் பூண்டும் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் போடுறோம். போடுறதுனால நான் வந்து தள்ளி வந்துக்கிட்டேன். டப்புன்னு வெடிக்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கார்லிக் அண்டு வந்து அந்த லீவ்ஸு, கருவேப்பிலை, அப்புறமா வந்து ஆனியன் போட்டு வச்சுருந்தோம்ல அது இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம்.
கிரைண்ட் பண்ணி
பார்த்திங்கன்னா தெரியும்.
என்ன பண்ணணும்?
இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இருக்கேன். அப்புறமா வந்து டொமேட்டோ வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து அதை சீடு இல்லாமல் போட்டுருங்க. சீடோட போட்டிங்கன்னா வந்து ஸ்டொமக் இதுவாயிடும்,
கிட்னி ப்ராப்ளம் வரும்.
ஆ கிட்னி ப்ராப்ளம் வரும். இப்போ வந்து அதை நல்லா வதக்கிடுங்க. பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
இப்போ இப்போ கொஞ்சம் டர்மரிக் பவுடர் வந்து எடுத்து போட்டுக்கிறேன். அண்ட் வந்து சால்ட்டு, மெயினான சால்ட் வந்து இவ்வளோ ஸ்பூன்.
உங்கள் தேவைக்கேற்ப.
ஆமாம் ஆமாம் உங்களோட தேவைக்கான அளவு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி வ வதங்கி வரணும்.
தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி வதங்கிடணும். ம் அதுக்கு தான் சால்ட்டு போட்டிருக்கோம். இன்னும் நம்ம மிளகா பொடி போடல. ஓகே, குழம்பு பொடி. ம் நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் அரைச்சோம் இல்லையா மிளகா பொடி, அதை எடுத்துக்கணும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா க கலக்கி விடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போயிடும்,
ஏன்னா கார்லிக்கில் வந்து ஒரு பச்சை வாசனை இருக்குல்ல, அந்த பச்சை வாசனைலாம் இந்த மிளகா பொடி.
மிளகாத்தூள் நெடி போயிடும்.
ஆ கொஞ்சம் பெ பெப்பர்,
நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு பெப்பர் பெப்பர் பொடி. இங்கே காட்டுமா, பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்.
புளி.
அந்த தண்ணியை நம்ம வந்து ஆட் பண்ணிப்போம். கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். வெயிட் பண்ண, இது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரே கப்பில் ஆட் பண்ணிவிட்டு குழம்பு வந்து நல்லா சுண்டி வரட்டும். நாங்கள் இப்போ ஒரு சும்மா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் மீன் தான், மூணு மீன் தான் போட போகிறோம். கொஞ்சமாக குழம்பு வைப்போம். நாங்கள் டெய்லி வச்சு சாப்பிடுவோம். மறுநாள் வச்சா யாரும் சாப்பிட மாட்டாவ தானே.
மீன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.
இருடி
எங்கள் நாங்கள் ஏன் குக்கிங் வீடியோஸ்லாம் போடுறோன்னா, எங்கள் அம்மா ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷு வந்து எடுத்துக்கலாம்.
குழி கொதிக்குது.
இப்போது ஃபிஷ்ஷு வந்து போட்ட போட்டுக்கலாம்.
இது என்ன மீன் தெரியுமா?
ஆ என்ன மீன் இது?
நகர மீன்.
வந்து நகர மீனுங்க.
நகர்ந்து போயிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் தாங்க மெயினு. ப்ளீஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே கொதிச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கட் பண்ணு, பாஸ்.